அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் பற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அருமையான சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய நபிமொழியிலே ஹதரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சகோதரன் தன்னுடைய மற்றொரு சகோதரனிடத்திலே கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். சில கவனிக்கலாங்களா? எவ்வளவு அழகான நெறிமுறைகளை பரிமாறிக்கொள்வதை பற்றி சொல்லித் தருகிறார்கள். இன்னைக்கு சகோதரர்களுக்கு மத்தியில நல்லதை பரிமாறுவதே இல்லை. ஊரே சொல்லுவான், தான் வீட்டில் சொல்ல மாட்டான். இவன் பேச்ச ஊரே கேட்கும், ஆனா என்ன செய்ய மாட்டான், சொந்த கூட பிறந்த சகோதரன் அதை புறக்கணிப்பான். தான் அவன் பெத்த புள்ள அதை என்ன செய்யாது, எடுத்து நடக்காது. பார்க்கறமா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சகோதரர் மற்றொரு சகோதரருக்கு மத்தியிலே கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறையை சொல்லித் தராங்க. கவனிங்க. வமன் அஷார அலா அஹீஹி பி அம்ரின் யஅலமு அன்ன ருஸ்த ஃபி கைரிஹி. தவறான பாதை என தெரிந்தும் தன் சகோதரனுக்கு அதை வழிபாடாக வழிகாட்டுதலாக எவன் காண்பித்தானோ அவன் அந்த சகோதரனுக்கு மோசடி செய்தவனாக ஆகிவிட்டான். ஹதீஸ் விளங்குச்சுங்களா? வமன் அஷார அலா அஹீஹி பி அம்ரி யஅலமு அன்ன ருஸ்த ஃபி கைரி. ஒரு பாதை தவறான பாதைன்னு தெரியுது, ஆனால் அந்த வழிமுறையை ஒரு சகோதரன் மற்றொரு சகோதரனுக்கு வழிகாண்பித்து தந்து விட்டால், வழிகாமிச்சிட்டான்னு வச்சுங்க ஒரு தவறான பாதையை, அந்த சகோதரனுக்கு இவன் மோசடி செய்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குற்றம் சாட்டல, இவன் செய்ததை குற்றமாக சொல்லுகிறார்கள். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எடுத்து பாருங்க, எத்தனை செயல்களை நாம அறிஞ்சும் அறியாமலுமே நம்ம குடும்பங்கள்லேயே நம்ம சகோதரருக்கு மத்தியிலேயே தவறான பாதைக்கு நம்ம அழைச்சிட்டு போறோமா இல்லையா? அப்படி தவறான பாதைக்கு நம்ம சகோதரனுக்கு வழிகாட்டும் பொழுது அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னாங்க? அவனை மோசடிக்கு ஆளாக்கி விட்டான், அவனுக்கு மோசடி செய்து விட்டான். மோசடி செய்யறதுங்கிறது எவ்வளவு பெரிய குற்றம். ஆனா தவறான பாதைக்கு ஒரு சகோதரனை தவறான பாதைன்னு தெரிஞ்சும் கூட்டு போறான். இப்ப கவனிங்க, ஒரு குடும்பத்துல தந்தை அவர் தான் தலைவர்.
ஆனா தாயாரன் தலைமையை எடுத்துக்கிட்டாங்க, அது நம்ம தந்தையினுடைய பலகீனம் அது. ஆனா வீட்டின் தலைவன் யாருங்க சொல்லுங்க? வீட்டின் தலைவன் யாரு? தந்தை தான். ஆனால் அந்த தந்தை அந்த குடும்பத்தவே, தன் மனைவிய, தன் மக்களை எல்லாத்தையுமே என்ன செய்யறாரு? அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் புறக்கணித்த ஒரு சினிமாவுக்கு கூட்டு போறாருன்னு வச்சுக்கோங்க. தடுக்கப்பட்ட ஒரு செயலை பார்க்கறக்கான்னு கூட்டு போறாரு. இப்ப இந்த கணவன் என்பவன், இந்த தந்தை என்பவன் அந்த குடும்பத்துக்கே அனைவருக்குமே மோசடி செய்தவனாக அல்லாஹ்விடத்தில் தண்டிக்கப்படுவான். இருக்கா இல்லையா? அப்படி பார்த்தோம்னா இன்னைக்கு எத்தனை தந்தைமார்கள் தன் குடும்பத்துக்கு மோசடி செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தவறு என்று தெரிந்திருந்தும் தன் சகோதரனுக்கு அதை வழிகாட்டுகின்றான் என்றால் அந்த சகோதரனுக்கு இவன் வழிகாட்டவில்லை, அந்த சகோதரனுக்கு மோசடி செய்து விட்டான். மோசடி செய்த குற்றத்திலே அவன் பிடிக்கப்படுவான். இன்னைக்கு மோசடி செஞ்சாவே எப்படி பிடிக்கப்படுறாங்க, நாளைக்கு மறுமையில எப்படி பிடிக்கப்படுவாங்க? ஏங்க, மோசடிங்கிறது லேசான காரியமா? மோசடிங்கிறத செஞ்சு ஓட்டுமே தப்பிச்சுக்கலான்னு பார்த்தானா முடியுமா? எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க, எனவே அந்த சகோதரனுக்கு தவறு என்று தெரிந்தும் கூட நீ வழிகாண்பித்தாய் அல்லவா, எனவே அந்த சகோதரனுக்கு நீ மோசடி செய்து விட்டாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளை அறியாமலேயே அறிஞ்சு எத்தனை காரியங்கள் நடக்குது. கணவனுக்கு மோசடி மனைவியின் மூலமாக, மனைவியின் மூலமாக கணவனுக்கு மோசடி, மனைவிக்கு கணவனின் மூலமாக மோசடி, அண்ணனுக்கு தம்பியின் மூலமாக மோசடி, தம்பிக்கு அண்ணனின் மூலமாக மோசடி. ஒரு நல்லா தெரியுது தவறுன்னு, ஆனா அந்த தவறு என்ன செய்வான் அண்ணங்காரன்? தான் அண்ணன் என்ற அந்த உரிமையை, இந்த சுப்ரீம் பவரை பயன்படுத்தி தம்பிக்கு என்ன செய்ய வழிகாட்டுறது போல ஒரு மோசடியை செய்வான். நல்லா கவனிங்க, ஒரு உதாரணத்தை பாருங்க. ஒரு பெட்ஷீட்டு அப்பா விட்டுட்டு போனார். ஒரே ஒரு பெட்ஷீட் இருக்கு. இதை என்ன செய்யணும்? அண்ணன் தம்பி ரெண்டு பேரு ஆளுக்கு பாதியா எடுத்துக்கணும். ஆனா அண்ணங்காரர் என்ன செய்யறாரு? ரொம்ப திறமையானவர். பகல் பூரா வச்சிருந்துட்டு, பகல பூரா யாரை வச்சுக்க சொல்றது? தம்பி நீ வச்சுக்கப்பா, ராவுல என்கிட்ட கொடுத்துருங்கிறார். பெட்ஷீட் எப்பங்க தேவைப்படும்? சும்மா சொல்லுங்க, பெட்ஷீட் எப்ப பொத்துவாங்க? இரவு நேரங்கள்ல குளிரா இருக்குங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்வாங்க? இது தம்பிக்கு செய்ய தெரிஞ்சு செய்யக்கூடிய தவறல்லவா மோசடி. தம்பிக்கு செய்யக்கூடியதல்லவா மோசடியா இல்லையா? இதே தம்பிக்கு மட்டும் கொஞ்சம் அறிவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வேணா பகல் பூரா என்கிட்ட கொடுத்து போட்டு ராவுல நீ வாங்கி பொத்தி குதூகலம் கொண்டாடுவ அப்படின்னு பகல் பூரா வச்சிருந்துட்டு ராவு வந்தவொடனே அவன் தண்ணீரை நினைச்சு வச்சுட்டான்.
புத்தி வந்துருச்சா இல்லையா? சிரிக்காதீங்க. புத்தி வந்துருச்சுங்களா இல்லையாங்க? அப்ப இவன் அவனுக்கு மோசடி செய்யவில்லை, இது அவனுடைய தந்திரம் இது. ஆனால் அண்ணன் தம்பிக்கு செய்ததுதான் மோசடி. அண்ணன் தம்பிக்கு செய்ததுதான் மோசடி. ஏன்னா ஒரு தவறு என்று தெரிந்தும் கூட அந்த தவறை என்ன செய்யறது, அவரின் மீது வழிகாட்டுதலாகவே செய்வது என்பது எவ்வளவு பெரிய மோசடி. ஒரு தென்னை மரத்தை விட்டு போனாங்க. தம்பி நீ கீழ்ப்பகுதி பார்த்துக்க, நான் மேல் பகுதியை பார்த்துக்கிறேன். கீழே என்ன செய்யணும்? தண்ணி ஊத்துற வேலை இவன் ஊத்திக்கிட்டே இருக்கிறான். இவன் மேல் பகுதியில ஏன் இளநீ தேங்காய் பறிச்சுட்டு போயிட்டே இருக்கிறான். இது மோசடி அல்லவா? கேட்டா சமபாதங்கிறான். சரியா பிரிச்சுக்கிட்டோம்ங்க, பாதி பாதியா பிரிச்சுக்கிட்டோம். அவர் கீழே பிரிச்சுக்கிட்டோம், நான் மேலே பிரிச்சுக்கிட்டேன். மேலையில என்ன இருக்குது? மகசூல் இருக்குது, பயன்பெறக்கூடியது. ஆனா கீழே தண்ணி ஊத்துறேன்னா இவன் என்ன செஞ்சான்? தண்ணி ஊத்தா விட்டான மேல காய்க்குமா? எனவே ஒரு சகோதரனுக்கு மோசடி செய்வது குற்றம் ஒண்ணு, ஒரு சகோதரன் மோசடி செய்யக்கூடிய அளவுக்கு தூண்டிய குற்றம் ஒண்ணு, குற்றம் ரெண்டு குற்றமாகி விடுது. இருக்கா இல்லையா? எனவேதான் அருமையான சகோதரர்களே, வாழ்விலே தவறு என்று தெரிந்தும் கூட ஒன்றை அவர்கள் வழிகாட்டுதல்களைப் போல செய்து கொண்டிருப்பார்களேயானால் அது அவர்களுக்கு செய்யக்கூடிய மோசடி என்பதாக நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. எனவே வாழ்க்கையில அப்படிப்பட்ட தவறுகளிலிருந்து நாம் நம்மை விடுவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட தவறான செயல்களிலிருந்து நம்மை விடுவித்துக் கொண்டு நல்லது எது இருக்கிறதோ அவைகளை நாம் என்ன செய்வது, அவர்களுக்கு வழிகாட்டுறது. தவறுன்னு தெரிஞ்சா ஒரு குழி இருக்குது, நடந்து போறக்கூடிய பாதையிலே தோண்டப்பட்டிருக்குது ஒரு குழி, நமக்கு தெரியுதுன்னு சொன்னா சொல்லிடணும். நாம அந்த பக்கமும் போறோம், யாரோ போய் உழுக போறான்னு விட்டுருந்தோம்டா, யாரெல்லாம் விழுகிறார்களோ அவர்களுக்கு மோசடி செய்ததனுடைய குற்றம் உங்களுக்கு கொடுக்கப்படும். எனவே இப்படிப்பட்ட தவறுகள் நம்மிடத்துல ஜனரஞ்சகமா நடந்துகிட்டே இருக்கு. எனவே இந்த தவறுகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். ஒரு சகோதரன் மற்றொரு சகோதரனுக்கு மோசடி செய்யாத நிலைகளிலே நாம் கடைபிடிக்க வேண்டும். மோசடின்னா நம்ம என்ன செய்யறோம்? பொருள் மோசடி, பண மோசடி, நில மோசடி, இதைத்தான் நினைக்கிறோம். மோசடிங்கிறது இதுவும் கூட மோசடி என்பதை ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கிறாங்க. எனவே இவைகளையும் நாம் வாழ்விலே உன்னிப்போடு இருந்து விழிப்போடு இருந்து அல்லாஹ் நமக்கு அப்படிப்பட்ட மோசடியான நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. நல்லவைகளை தெரிந்தவைகளை அடுத்தவர்களுக்கும் சகோதரர்களுக்கும் வழிகாட்டுவதற்கு அல்லாஹ் நல்ல நசீபை தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.